வணக்கம் வணக்கம் வணக்கம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு என்று சொல்லி நடாமோகனுக்கும் உங்களுக்கும் இது அன்புடன் கேட்டுக்கொண்டிருக்கிற அனைத்து அன்புங்களுக்கும் நன்றியை வணக்கத்தை.
வாக்குண்டாம் நோக்குண்டா மேனி முடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் தப்பாமல் சார்வார் தமக்கு.
இன்றைய நாள் திங்கட்கிழமையும் மாலைபட்ச ஆரம்பமும் சந்திர கிரகணம் முடிந்து விட்டது. இன்று முதலாகிய மாலைபட்சங்கள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டி பிரார்த்தனை செய்பவர்கள் இன்று முதலாகி ஆரம்பித்து செய்யலாம் என்பதை சொல்லிக்கொண்டு, இன்றைக்கு நட்சத்திரம் வந்து பூரட்டாதி, அது பிறகு உத்திரட்டாய நட்சத்திரம். ஆனாலும் ஆவணி மாசம் இருபத்தி மூணு, இன்னும் ஒரு ஏழு நாள் இருக்கிறது ஒரு நல்ல காரியங்கள் செய்து கொள்வதற்கு. அப்புறம் புரட்டாசி மாசம் வந்துட்டால் சுபகாரியங்களை தவிர்த்து விடுவார்கள். அப்புறம் ஐப்பசி மாசம் தொடங்க நல்ல காரியங்கள் ஆரம்பிக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு அனைவரும் அன்புடன் அழைத்துக் கொண்டு இன்றைய நாளை நாம் ஆரம்பிப்போம். நன்றி.
ஆரம்பமாகுது ஆன்மீக பாலம் அஞ்சூற்றி தொண்ணூற்றி மூன்றாக இன்றைய பொழுது வருகிறது.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நன்றி. அதே நேரம் ஜெயந்தி பாலா அவர்கள் கடந்த கிழமை எழுதியிருக்கின்ற நான் அதனை கவனிக்க தவறிவிட்டேன். இன்றைய பொழுது தருகின்றேன். ஜெயந்தி பாலா அவர்கள் அவரது கேள்வி என்னவென்றால், அங்கே இன்னும் போகணுமோ? ஓ, இனிய காலை வணக்கம் திருமதி வாணி மோகன். நேற்று திங்கட்கிழமை ஆன்மீக பல நிகழ்ச்சிக்கான கேள்வி அனுப்பியிருந்தேன். நிகழ்ச்சியில் வாசிக்கப்படவில்லை. சரி, மன்னிப்பையும் வேண்டியபடி இப்பொழுது என்ன கேள்வி என்றால், கேள்வி எங்கே அனுப்பியிருக்கிறீங்க? கேள்வியை காணமே. அது வராமைனால் பொறுங்க, கேள்வி இருக்கான்னு பார்க்குறேன் ஒரு தரம். சரியா? அவரது கேள்வி ஐயா, ஆ போன கிழமைக்கான கேள்வி அது தவறுதலாக விட்டு விடுபட்டது. சரி, இந்த கிழமை கேட்டுக்கொள்கிறேன். என்ன கனால் அவரை காணாமல் அப்போ அந்த பக்கம் நான் பார்க்க இல்லை. இனிய காலை வணக்கம் திருமதி வாணிமோகன் ராம குருக்கள் ஐயா. விநாயகர் சதுர்த்திக்கு வீட்டில் பிள்ளையார் பிடித்து நைவேத்தியம் பண்ணி வணங்கிவிட்டு ஏன் நீர்நிலைகளில் பின்பு அதை கொண்டு சென்று போடுகிறார்கள்? அந்த பிள்ளையாரை தொடர்ந்து வீட்டில் வைத்து வணங்கினால் காவலாக இருக்கும் தானே, இது சரியா பிள்ளையா என்று கேட்கின்றார்.
விநாயகர் வழிபாடு செய்து வீட்டிலிருந்து வழிபாடு செய்வது உத்தமோத்தமம், மிக சிறந்தது. ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட அளவுல, அப்ப இந்த கையளவு தானே பிள்ளையாருடைய கணக்கு இருக்கு.
ஆ
அளவுண்டா வீட்டுல வச்சு கும்பிட்டு கொண்டிருக்கலாம்.
ஆ.
அதுக்கு பிரமாணமாக நாலு அடி, அஞ்சு அடி, பத்து அடி எல்லாம் இப்ப பிள்ளையார்கள் செய்கிறார்கள்.
ஆ.
அப்ப அதெல்லாம் உச்சிதம் இல்லை வீட்டுல வச்சு கும்பிடுறது. அதனால்தான் கொண்டு போய் தண்ணியிலே கரைச்சி விடுறாங்க. இப்போ கல்யாணம் பண்ணினாலும் பாருங்க, பாலிகை பாலிகை வைக்கிறீங்க தானே, பாலியே மூணா நாள் தம்பதிகளோடு சேர்ந்து இந்த பாலியை கொண்டு போய் கரைச்சி போட்டு இப்ப க கல்யாணம் முடிஞ்சோடனே காப்பை கையோட கழட்டிடுறாங்க.
ஓ.
அப்படி இல்லை, இந்த மூன்றாம் நாள் பாலியை என்னைக்கு கரைக்கிறாங்களோ அன்னைக்கு அந்த காப்பை கொண்டு போய் அங்க பாலுள்ள மரமாகவோ அரசு மரமாகவோ எதிரே ஒன்று கட்டி விடுவாங்க.
ஆ.
இப்படி சரியை கிரியை யோகங்கள் நிறைந்த காலமாக இருந்தது. இப்போது எல்லாம் ஒரு மணித்தியாலத்திலே முடிச்சு விடுறாங்க.
ஓ, ஆனால் இப்போ ஐயா, இப்போ உங்களை மாதிரி மற்றவர்களும் ப- படித்திருப்பார்கள். ஆனால் அன்று எப்பொழுது கல்யாணம் உடனே எல்லாம் முடிய அந்த காப்பு ஐயா வெட்டி எடுத்தார், மணமகன் கையில் இருந்ததார்.
அந்த இப்ப இல்ல மொத்தத்துல இப்ப பிராமண கல்யாணமும் முந்தி ஏழு நாள் ஒன்பது நாள் நடைபெற்றது.
இப்போ சரி உண்டோட
இப்ப எல்லாம் சாயந்தரம் முத நாள் வாராங்க, மண்டபம் புக் பண்ணி அதே மண்டபத்துல ஆரம்பிச்சு போட்டு எல்லாம் பன்னெண்டு ஒரு மணிக்குள்ள இந்த வயிற்றுக்குள்ள ஒரு தர்ம சுத்துவாங்க பாத்தீங்களா? நீங்க பார்த்திருப்பீங்க, கல்யாண நேரத்துல பிராமண கல்யாணத்துல தர்ம சுத்துவாங்க. சுத்தி அதுக்கு பிறகுதான் அவளை இந்த தாலி கட்டி அந்த மாதிரி சடங்குகள், பெரிய சடங்குகள் இருந்து இப்ப அதெல்லாம் குறைஞ்சு கொண்டு
தர்பை யாருக்கு சுற்றுறது ஐயா?
பெண்ணுக்கு சுத்தி விடுவாங்க அம்மா
எங்கே சுற்றுவாங்க?
இடுப்புல.
எடுப்பா இல்லையே ஐயா, நான் காண இல்லை.
இல்ல, நீங்க பிராமண கல்யாணம் பார்த்தது இல்லையே?
ஆ, பிராமண கைய கல்யாணம் சரி, இல்லை பார்க்க இல்லைண்ணா.
ஆஹ் அதாவது ச- சில இது சடங்குகள் ஜாஸ்தி.
ம்.
அப்ப அந்த தர்மியை சுத்தி விட்டாலம்மா ராத்திரி சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சுதான் கழட்டுவாங்க.
ம்.
அப்படி ஒரு வ- இருந்தது. இப்ப எல்லாமே குறிப்பிட்ட ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே எல்லா சடங்குகளும் முடிக்கிறதுனால அப்படி அப்படியே தொடுறதும் கட்டுறதும் உடனே கலட்டுறதும் இப்படியாக போய்கொண்டிருக்கு. அது போல இந்த பிள்ளையாரை வந்து பிள்ளையார் பிடிச்ச நாள்ல இருந்து ஒரு பதினோரு நாள் வரைக்கும் வச்சு வ- வழிபாடு செய்வார்கள்.
ம்.
இந்த தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்தசி வரைக்கும் பிள்ளையார் வச்சு கும்பிட்டாங்க. ஆனா இப்ப நாள் பட நாள் பட முன்னேற்றம் மாறுது. இதுல ஒரு இன்ச்சு அளவு பிள்ளையார மஞ்சள்ல பிடிச்சவர்கள் இப்ப அஞ்சடியில பிடிக்கிறார்கள், பத்தடியில பிடிக்கிறார்கள். அன்னைக்கு நான் பார்த்தேன், நூத்தெட்டு அடி ஒசரத்துல ஒரு பெரிய ஒரு பிள்ளையார செய்து தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு போய் ஆத்துல போடுறாங்க.
இதெல்லாம் என்னதுக்கு பெருமைக்கு செய்கிறார்களோ அல்லது புரிய?
அது சும்மா ஒரு பேரும் புகழுக்காகத்தான் செய்கிறார்கள்.
ம். ம்.
இப்ப கோயில்ல எல்லாம் அப்படி சொல்லப்படலை. கோயில்ல உள்ள பிள்ளையாருக்கு தான் பூஜை பண்ண சொல்லியிருக்கே ஒழிய இந்த பிள்ளையாரை கொண்டு வந்து வாங்கி பூஜை பண்ற எல்லாம் வீடுகளுக்கு, இந்த மண்டபங்களுக்கு, மக்கள் கூடும் அந்த சமூக தொண்டோட தான் சொல்லியிருக்கு.
ஆமாம். ம். ஆ.
ஆனா வீடு கோயில்களை எல்லாம் இப்படி பொம்மையை கொண்டு போய் தூக்கி கொண்டு பிள்ளையாரை வச்சு கொண்டு போய் கரைக்கிறாங்க கோயில்கள். அந்த காலத்துல கோயில்கள்லாம் இந்த கோயில் பிள்ளையாரை தூக்கி வழ வழிபாடு செய்தோடு சரி.
ம்.
இப்ப விளம்பரத்துக்காகவும் உபயங்கள் நல்லா சேர்றதுக்கு வேண்டி இப்படி செய்கிறார்கள். இதுக்கு நாங்கள் ஒன்றும் பொறுப்பு இல்லையம்மா.
இல்லையா, பொறுப்பு இல்லையான்னு சொல்லல. ஏனண்டா இப்போ உங்களை போல எல்லாரும் ஒரு இதானே படிச்சிருப்பீங்க இப்போ இந்த பிராமண இதுகள்.
அம்மா படிப்பு என்பது கற்றது கையளவு தானேம்மா.
ஆ. இல்லை.
கற்றது கையளவு. அன்னைக்கு கூட ஒரு ஒரு அம்மா டெலிஃபோன் பண்ணி கேட்டா, ஐயா நான் ஒரு வீட்டுக்கு போனேன், அங்கதான் மத்த முப்பத்தொன்னு நடந்து கொண்டிருந்தது.
ஆ.
அந்த ஐயாவுக்கு தானமெல்லாம் கொடுத்து அவர் கொடவடியோடு வெளியில வந்து கொண்டிருந்தார். நான் உள்ளுக்கு போகும்போது அவரை பார்த்துட்டேன், அதனால எனக்கு தோஷமான்னு கேட்டார்.
ஆ.
இப்ப நான் சொன்னேன், அந்த கிரியை செய்யறவங்களுக்கு தான் தோஷமே ஒழிய நீங்க அவரை பார்க்கறதுனால உங்களுக்கு எந்த வித தோஷமும் இல்லை. இப்படி நிறைய கேள்விகள் மறைமுகமாக நிறைய இருக்குமா.
ம்.
நாங்கள் ஒரு இடத்துக்கு பூசி போற நேரம் அவர் வரதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஆ.
வீட்டுக்குள்ளவன் பார்க்க கூடாது,
ஆ.
கிரியை செய்தவன் பார்க்க கூடாது. பின்னுக்கு நல்லா மலர் வச்சிருக்கீங்க, வெள்ளது தேமா சொல்றது ஏன்னா தேமா பூ
எங்க ஐயா?
படத்துக்கு பின்னால நீ போட்டிருக்கீங்க தேமா வெள்ளை பூ,
ஆ, தேமா அலறிப்போன்னு சொல்கிறோம் நாங்கள்.
அது அலரி, அது வந்து பால் அரளி சொல்றதுமா.
ஆ ஆ பாலரி. ஆ ஆ.
இதெல்லாம் சில பேர் பூசைக்கு எடுக்க மாட்டாங்க. ஆனாலும்
எதான் ஐயா, இதானே ஐயா எங்கட ஊரில் பூசைக்கு வைக்கிற கோயிலில் கொண்டு போகிறது.
ஆனா இந்த பால் இருக்கிறதால சில பேருக்கு விருப்பம் இல்லையம்மா. ஓணம், இந்த ஓணத்துல இந்த மாதிரி பூக்கள் வச்சா என்ன வடிவா இருக்கும், சிறப்பா இருக்கும்.
ம்.
இந்த பூக்களுக்கே தனி, அது இது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் பூக்கும் அம்மா.
பூக்கும் பூக்கும். ஆமாம், பால் உள்ளது. ஆமாம். ம்.
அதுலயே அதுலயே ஒரு காய் சில மரங்களுக்கு வரும், முருங்கைக்காய் மாதிரி வரும்
ஆ ஆ ஓ, சிலதுக்கு வாரது. ஓ ஓ.
சிலருக்கு வாரு. இதுலயும் கலர்கள்
இது ஊரில் நாங்கள் கோயிலுக்கு கொண்டு போகிறது, வீட்டில் எல்லாம் வாங்கி வைக்கிறது. இது மற்ற சின்ன இன்னும் ஒரு மஞ்சள், அதுவும் மலரியன்றது ஐயா. அந்த ஸ்பீக்கர் மாதிரி இருக்கும்.
கொண்டு போகலாம். சில பூக்கள் இந்த பால் உள்ள மரம் சிவனுக்கு சாத்துவது சரியில்லை என்றார்.
ஆஹா.
பால் உள்ள மரம் என்னன்னா அந்த ஏழு விதமான பாவங்களை இறைவனும் பிரம்மா விஷ்ணு சிவனாக இந்த பாவத்தை யாருக்கெல்லாம் பிரிச்சு கொடுக்கலாம்னு சொல்லும் போது ஆத்திலே வர்ற புதிய நீரிலே குளிக்க கூடாது, கிணத்தை வெட்டி எடுத்த முதல் தண்ணியை பாவிக்க கூடாது அப்படின்னு சில விதிகளை சொல்லிக்கிட்டு வந்த நேரத்துல பாக்கி கொஞ்சமா இருந்த தோஷங்களை இந்த மரங்களுக்கு கொடுத்ததாக விதி சொல்லப்படுகிறது.
ம். ம்.
ஆகவே இந்த பால் உள்ள மரத்தை நித்தியபடி பூஜைக்கு எடுக்கலாம். ஆனா சிவபூஜை செய்பவர்கள் எடுக்க மாட்டார்.
ஆ.
இது ஒன்று. கள்ளி கள்ளி மரத்திலும் கள்ளி பூ எடுக்க மாட்டார்கள்.
ஓ, கள்ளி மரம் அதை எடுக்கிற இல்லை. ஆ ஆ.
அதெல்லாம் பால் உள்ள மரங்களிலே இந்த பாலா இருந்தாலும் சிலது விஷத்தன்மை உள்ளது.
ஓகே.
இப்ப இந்த இந்த கல் இந்த நீங்க போட்டிருக்கிற பூக்களுடைய இது சொறி சிரங்கு காலாணி இதுக்கு அந்த பாலை வச்சு விட்டா அது தானா போயிடும்.
ஆ ஆ.
அவ்வளவுக்கு ஒரு அகோரமான சக்தி கொண்ட பால் அது.
ஆ ஆ, இந்த திருமணங்களுக்கு ஐயா இப்போ பால் உள்ள மரங்கள் தான் எடுக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள்.
இப்போ திருமணத்துக்கு பால் உள்ளதுதான் எடுக்கணும்.
கன்னி கன்னிக்காலுக்கு இப்போ அன்றைக்கு ஒரு சின்ன ரோசா செடி தான் வச்சுருந்தார்கள், அதுவும் பரவாயில்லையா?
சரியான முறையில முள்ளு முருங்கை மரம் தான் வைக்க வேணும்.
ஓ.
இங்கே வந்து லண்டன்ல வந்து முள்ளு முருங்கை வச்சு அது வளராது.
வளராது. ஓ.
ஆனாலும் அதுல என்ன சொல்றாங்க, அந்த முகூர்த்த கால் சில பேர் முகூர்த்த கால் குடும்பத்தோட வந்து நடுவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஓ ஓ.
ஆனா இப்ப உள்ள காலம் நடக்கூட அவங்களுக்கு நேரம் இல்லாததுனால ஐயா ரெடியாவே வச்சிருப்பார் முள்ளு முருங்கைக்கு அலங்காரம் பண்ணி. இதுல உள்ள முள் பாருங்க, இப்படி நேரா உள்ள முள்ளும் இருக்கு மரத்துல, கொஞ்சம் இப்படி வளைஞ்சி இருக்கிற மாதிரியும் இருக்கு.
ஆ ஆ.
அது சொல்லி யோனி முத்திரம்னு சொல்றது.
ஓகே.
இந்திரன் இந்திர பகவானுக்கு கொடுத்த சாபம், உன்னுடைய உடம்பு அனைத்தும் ஒவ்வொரு ரோமங்களும் யோனியாக போக கிடவது அப்படின்னு கொடுத்த சாபம்.
ம்
அந்த சாப விமோசனம் தான் இந்த கல்யாண நேரத்துல வைக்கிற அந்த மரத்தை கட்டி பூஜை பண்ணி முகூர்த்த காலாக நட்டி. இப்ப எங்க ஊர்ல நான் வீட்டுக்காரியோட வீட்டுல கல்யாணம் முடிஞ்சு நட்ட மரம் அம்மா ரெண்டா கட்டி பிடிக்கலாம், அவ்வளவு பெருசா இருந்தது, அவ்வளவுக்கு வளர்ந்து இருந்தது.
ம் ம். ஆ.
அதிலே அந்த முள்ளு முருங்கையில வந்து பூ வந்து சிகப்பாக இருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க, சிகப்பு.
ஆ, இல்லை, நான் காண இல்லை. ஆ.
அந்த பூக்கள், அதுல உள்ள காயும் இருக்கு, அந்த காய் உள்ளுக்கு தண்ணியும் இருக்கு.
ம் ம்.
அப்படி இப்படி இருக்கும், உருக்கா புளி மாதிரி இருக்கும்.
முள்ளி முருங்கை பூ நான் பார்த்திருக்கிறேன் வாணி, சிவப்பா இருக்கும். முள்ளி முருங்கை பூ சிவப்பு கலர்ல இருக்கும்.
அந்த பூவை அந்த காயை கிள்ளியுமா கண்ணுல ஏதாவது வருத்தம் வந்தா அந்த தண்ணியை அமர்த்தி கொடுத்தோமானால் கண்ணுல உள்ள வியாதியெல்லாம் மாறும்.
ஆ ஆ.
இப்படி இருந்த காலங்கள் இருக்கு. ஆனா இப்ப முள்ளு முருங்கையே இப்ப வேலியில தான் நட்டு விடுவாங்க. வரிசையா முள்ளு முருங்கை வெட்டி விட்டா வேலி பலமா இருக்கும். அதோடு சேர்த்து இந்த பனை ஓலையையும் கட்டி விடுவார். அதுதான் அது படலி சொல்றது. என்னம்மா யாழ்ப்பாணத்துல படலி, வேலி, படலி, அது ஒரு வேலி சொல்றது, படலி சொல்லுவார்கள்.
படதியா? தெரியாது. எனக்கு தெரியாது. ஆ.
ஆஹ் இன்னும் விஷயங்கள் சம்பந்தமாப்பட்டவர்கள் வந்து கேட்டு
ஓ! ஆனா இப்ப ரோசா செடி வைக்கலாமா ஐயா?
ரோசா முள்ளும் ஏதாவது முள்ளுள்ள மரங்களை வைக்கணும்.
ஆ முள்ளுள்ளது வைக்கலாம். ஓகே. ம்.
ம்.
சில பேர் அழகுக்கு வேண்டி இந்த
இரண்டு இப்ப அதில பால் இல்ல தானே ஐயா? இப்ப.
பால் பால் இல்லை, ஆனாலும் முள்ளு இருக்கு தானேம்மா, அந்த முள்ளுக்கு தான் மதிப்பு.
ஆ. ஆ okay, okay. ஆ.
முள்ளு முள்ளு முரு முருங்கைக்காகே முருங்கைன்னு சொல்றது இல்லை, முள்ளு முருங்கை,
முள்ளு முறுக்கு. முள்ளு முறுக்கு.
முள்முருங்கை.
அதாவது வம்சத்தை விருத்தி செய்யுமா.
ஆ, ஆ.
சும்மா எங்கேயா நீங்க போட்டு மரத்தை வெட்டிட்டு போட்டாலே அது முளைச்சி இது மரமா வந்துடும். அதுக்கு எந்த வித தண்ணி விடவோ அதுவோ தேவையில்லை.
தேவை.
அதனால்தான் வாழ்க்கையும் இறைவனால கொடுக்கப்பட்ட அந்த முகூர்த்தத்திலே முள்ளு முருங்கை வச்சு முகூர்த்த கால் வச்சால் அவங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் என்பதற்காகத்தான் அங்கே வைக்கிறார்கள். அதுக்கு பக்கத்துல ஒரு பானை வச்சிருப்பார்கள். சூரியன் சந்திர சிவன் பார்வதி கும்பத்தை வச்சிருப்பார்கள். இந்த பக்கம் பாலிய கும்பம் வச்சிருப்பார்கள். அந்த பக்கம் ஐயா உட்கார்ந்து இருக்கிற இடது கையோ வலது கையிலும் நவக்கிரக கும்பம் வச்சிருப்பாங்க. முன்னுக்கு பூர்ண கும்பம் வச்சிருப்பாங்க. இப்படி சில பேர் என்ன செய்வாங்க, இந்த முகூர்த்த நாள் ஆரம்பிக்கிற ஒன்பது நாள் முதவே மண் சட்டியில பாலியை போட்டு வீட்டுல வச்சு அந்த மண்டபத்துக்கு கொண்டு வருவாங்க.
ம்.
இப்ப இப்ப அங்க போடுற மண்டபத்துல போடுற நவதானியம் தானே.
ஓ! ஆ.
ஆனாலும் சில கலாச்சாரங்கள் மாறாமல் ஒரு அடி ரெண்டு அடி உசரத்துல நவதானியத்தை வளர்த்தி கொண்டு வந்து அந்த முகூர்த்த காலம் அங்க வச்சு பாலியை போட்டு காப்பு கட்டுறதுக்கு முதல் அவங்க சுமங்கலிக்கெல்லாம் ஏழு சுமங்கலி ஒன்பது சுமங்கலிக்கெல்லாம் சந்தனம் குங்குமம் விபூதி கொடுத்து புஷ்பங்கள் கொடுத்து வெத்தலை மாப்பிள்ளை கையால் வெத்தலை பாக்கு கொடுத்து எல்லாம் செய்கிறார்கள்.
இருக்கும். மாப்பிள்ளை கையால வெத்தல பாக்கு குடுக்குறதா ஐயா? ஐயா தான் குடுத்த போல இருக்கு.
அப்படிதான் ஐயா கொடுக்க மாட்டார், மாப்பிள்ளை கையால் தான்.
இல்லையா?
காப்பு கட்ட போறது மாப்பிள்ளை தானே.
அவர்ட கையால அத பார்க்க நான் மிஸ் பண்ணிட்டேன் அன்றைக்கு. சாப்பாட்டுக்கு ஓடியாச்சு. சரி. மற்றதெல்லாம் பார்த்தோமா?
நிறைய விஷயங்கள் இருக்குமா, நாம் தொடர்ந்து பேசுவோம். இந்த நிகழ்ச்சியில நீங்க சொன்ன மாதிரி இதுல இன்னைக்கு அஞ்சூத்தி தொண்ணூத்தி மூணு வாரங்களாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுல சரியை கிரியை யோகம் ஞானம் வீடு சம்பந்தது, விரதங்கள் சம்பந்தப்பட்டது, இந்த மாலை பற்றி சம்பந்தப்பட்டது, நிறைய விஷயங்கள் ஆயிரத்துக்கு மேலாக கேள்வி கேட்ட பதில்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டது. எல்லாம் கற்றது கையளவு கலாதது உலகளவு என்று சொல்லிக்கொண்டு இன்னைக்கு சர்மா ஐயாவும் காலையில பார்த்துக்கிறோம்.
உலகளவு. சர்மா ஐயா பிள்ளைகள பள்ளிக்கூடமே ஏதோ என்று சொன்னார்.
வந்தால்
விட்டுட்டு வரேன் இல்லாட்டா வரையிலன்ட்டு.
நன்றி நன்றி நன்றி.
ச சொல்லி அக்கா வாங்க வணக்கம்.
அடுத்தவர்
வணக்கம் வணக்கம் ஐயா. வணக்கம் மணி. வணக்கம்
ஓ.
வணக்கம். வாங்க வாங்க வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். எப்படி ஐயா நலமா இருக்கிறீங்களா?
நலம் நலம் நலம்.
ஆ, வா- வாணி எப்படி நலமா இருக்கிறீங்கள் தானே?
சூப்பர் சூப்பராக எல்லாம் போச்சு. வெள்ளி சனி அந்த மாதிரி ஓட்டம் நடை, கல்யாணம் ரிசப்ஷன் அப்படி இப்படின்ட்டு வளைச்சு போனோம்.
சரி.
ம்
ஓ ஓகே ஐயா, நான் ஒரு கேள்வி ஐயா, என்னென்றால் இந்த நாகதோஷம் அஹ், இருக்கிற பிள்ளைகளுக்கு சொல்லுவார்கள் சில பேர். அது பிற பிறந்த அந்த சாதகத்திலேயே சில பேர் சொல்லுவார்கள் தானே ஐயா, இவருக்கு நாகதோஷம் இருக்குன்னு. ஆனா இடையிலும் அந்த நாகதோஷம் வருமா? நான் அஹ், இப்ப இந்த க- கட இந்த வாரம் கேள்விப்பட்டிருந்தேன். அப்படியும் வர் அஹ், ம- மன்னிப்பிடம், கடந்த வாரம் கேள்விப்பட்டேன் ஐயா. அப்படி இடையிலும் வரும் என்று. அப்படி வருவதற்கு சாத்தியம் இருக்கிறதா?
முதல் ஜாதக கட்டத்திலே
ஆமாம்.
மேட ராசி தெரியும் உங்களுக்கு ஜாதகத்துல.
ஆமாம்.
இடப இடப ராசியிலே ராகுவும் கேதுவோ தனித்தனியாக தான் நிற்பாங்க, சேர்ந்திருந்தது கிடையாது.
ஓ.
அப்ப இடப ராசியிலே ராகுவோ கேதுவோ இருந்தால் விருச்சிக ராசியில அந்த அந்த ராகு நிற்கிற இடத்துல இருந்து ஏழாம் இடத்துல கேது இருப்பார்.
ஆ.
சரிங்களா? அதிலே அந்த ரெண்டு ராசிக்கு இடையிலேயே எல்லா கிரகங்களும் அடைஞ்சு போனால் கால சர்ப்ப தோஷம் என்பது விதி.
அது ஆ ஓகே.
இனி அந்த கால சர்ப்பம் கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரத்திலே பிறந்தால் அவங்களுக்கு பிறந்தவொடனே சூரிய திசை வரும். அப்புறம் பத்து வருஷம் சந்திர திசை வரும், ஏழு வருஷம் செவ்வாய் திசை வரும். அப்ப அதுல ஒரு பதினெட்டும் ரெண்டும் இருபது நாலு இருபத்தி நாலு, சில பேருக்கு முப்பத்தி நாலு முப்பத்தாறு வயசுல இந்த ராகு திசை தொடங்கும் போது இந்த ராகு திசையாக அவர் நீசம் பெற்று இருந்தால் அந்த குடும்பத்துக்கு சர்ப்பதோஷம் நாகதோஷம் வரப்பாக்கும், கல்யாணம் தடபடும், குழந்தை அடிக்கடி கரு கலையும். இப்படியாக வரும்போது அந்த ஜாதகத்தை ஒரு சுத்தமாக பார்த்து அவங்க குடும்பத்திலே இந்த ராகு தோஷம் வரும்போது நீசமடைஞ்சிருந்தால் தாயார் வழி தந்தை வழியில யாராவது தற்கொலை, பஸ்ல அடிபடுறது, தண்ணியில விழுந்து இறந்து போயிருந்தால் அந்த ஆத்மா சாந்தி அடையாமல் இந்த ஜாதகரை துன்புறுத்தும். அடிக்கடி கோபம் வரும், சண்டை வரும், வேலைக்கு போக மாட்டார், படுத்தே இருப்பார்.
ஓ.
இப்படியாக இவரை போட்டு ஒரு சித்தத்தை கலக்கி விடுவதுதான் நாகதோஷம்.
ஆ ஓகே, நன்றி ஐயா.
அதுக்குதான் அந்த ஜாதகத்தை பார்த்து அந்த பிதுர்கள் சொல்றாங்க, இறந்து போன முன்னோர்களை சாந்தப்படுத்துவது சாந்தப்படுத்துவது.
சாந்தப்படுத்தி அது ஆலயத்துல போயிட்டு ஒரு நவகிரகத்தை அபிஷேகத்தை பண்ணி கொஞ்சம் காய்கறிகளாக வாங்கி கொண்டு போய் தெரிஞ்சும் தெரியாமலும் இறக்கப்பட்ட பதினோ இருபத்தோரு வம்சத்திலேயும் அப்பா அம்மா வழியிலையும் அம்மா வழியிலையும், ஏன்னா தெரியாது தானே வம்சத்துக்குள்ள போய் தேடுனா கிடைக்கும்.
அதான்.
சில நேரம் சித்தப்பா பெரியப்பா பெரியம்மா அவங்களோட சகோதரர்கள் யாராவது தற்கொலை செய்து இருந்தாலும் பஸ்ஸில் அடிபட்டு தண்ணியில விழுந்திருந்தா தெரியும், இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது தெரியும். அப்படி வரும்போது அந்த ஆத்மா சாந்தி அடைய வேண்டி ஆலயத்துக்கு அந்த பரிகாரங்களை செய்து விமோச்சனம் பண்ணினால் அவருக்கு தடைப்பட்ட விவாகம் நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை செல்வம் உண்டாகும். அப்ப அங்க கிளியர் பண்ணுனா தான், ஏன்னா நான் பூர்வ ஜென்ம புண்ணியத்தை வச்சு தானே இப்ப வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஜனனி ஜென்ம சௌக்கியம், அந்த ஜாதகம் எழுதும் போதே எழுதுகிறார் ஜனனம் ஜென்ம சௌக்கியம், இந்த பிறப்பு வந்து பூர்வ ஜென்ம புண்ணியத்தினாலே நான் பிறந்திருக்கிறேன் அப்படின்னு தான் ஜாதகம் முதல் பாடுது. அப்ப நாங்கள் இந்த ஜாதகத்தை சுத்தப்படுத்தி பார்க்கும் போது அந்த சர்ப்பதோஷத்தினாலே நல்ல சர்ப்பம் இருக்கு, கெட்ட சர்ப்பம் இருக்கு.
ஆ.
நல்ல சர்ப்பமானால் கிடுகிடுன்னு குழந்தைகள் நிறைய பிறக்கும். அப்படி இல்லாட்டி நாலு மாசம் அஞ்சு மாசம் கரு கழிஞ்சு கொண்டே இருக்கப்பா. கணவன் மனைவிக்குள்ள எவ்வளவுதான் ஆயிரம் பொருத்தம் இருந்தாலும் இந்த பூதத்துவம் பிரேதத்துவம் பிசாசத்துவம் என்று சொல்லக்கூடிய அந்த துர்தேவதையால சண்டை பிடிச்சு கொண்டே இருப்பாங்க.
ம்.
சேர விடாது, அந்யோன்ய வசியம் வராது. இந்த வசீகரா என்று சொல்ற மாதிரி இந்த முக வசீகரம் வராது. இவன் அவளை எதிராளியான.